Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து போகி Arudra தரிசனம், அதாவது திருவாதிரை ரெண்டுத்துக்கும் ரெண்டுமே ஒரே நாளில் வர்றதுனால நான் இன்றைக்கி என்னென்ன பண்ணுறேனோ அதெல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது திருவாதிரை களி தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ரெண்டு கை அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து கடாயில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போ இந்த பாசிப்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து வாசனை வர்ற வரைக்கும், நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, வாசனை வந்தால் போதும். வாச நல்லா வாசனை வர ஆரம்பித்த உடனே நம்ம வந்து இந்த பருப்பை வந்து தனியாக எடுத்துடலாம். அது வரைக்கும் நான் வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. இதோட நான் வந்து பாசிப்பருப்பையும் எடுத்துடுறேன். இப்போ நான் இந்த பாசிப்பருப்பை ஒரு பிளேட்டில் போட்டு நான் ஆற வச்சாச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துட்டு அதை வந்து நான் கடாயில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நான் வந்து இதை கைவிடாமல் வறுக்கிறேன். கொஞ்சம் நமக்கு லைட்டாக செவந்து வரணும். செவந்து வர வரைக்கும் நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம். கொஞ்சம் முறுமுறுப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பொடி பண்ணும்போது பொடிச்சிட்டு நல்ல நமக்கு வந்து பொடி ஆகும். பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம களி செய்யறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் செவந்து வரணும். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்து நான் வந்து போட்டுக்கிறேன். இதை வந்து ஒரு திருப்பி திருப்பிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அரிசி நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் இதையும் நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நமக்கு பாசிப்பருப்பு நல்லா ஆறி வந்துடுச்சு. அதனால நான் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நான் இதை தண்ணி விட்டு வேக வச்சிடுறேன். இது வேகிற அளவுக்கு நம்ம நல்ல ஒரு அரை இது அளவுக்கு தண்ணி விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நான் குக்கரில் வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கை அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் தண்ணி விட்டு வச்சிருக்கேன். இதையும் நம்ம வந்து சேர்த்து ஊற வச்சிருவோம். கூட்டு பண்ணுறதுக்கு நமக்கு கண்டிப்பாக பருப்பு வந்து வேக வச்சு அதையும் நம்ம சேர்த்துக்கணும். அதனால ரெண்டுத்தையுமே நான் வந்து பாசிப்பருப்பு இந்த துவரம் பருப்பு ரெண்டுத்தையுமே நான் வந்து குக்கரில் வச்சு நான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து குக்கரில் பாசிப்பருப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த துவரம் பருப்பையும் வச்சு நம்ம குக்கரை மூடி வச்சிருவோம். இப்போ நான் வந்து குக்கரை மூடியாச்சு, விசிலும் வச்சிருவோம். நமக்கு இது ஒரு அஞ்சு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நமக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரவையை விட ஒரு இது நைஸாக நம்ம வந்து இதை திரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் திரிச்சு எடுத்துட்டேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவையை விட அடுத்த ஸ்டேஜில் ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருக்கிற மாதிரி நான் பார்த்து இந்த மாதிரி திரிச்சு எடுத்திருக்கேன். நம் நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து கடாயில் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த வெல்லத்தில் வந்து அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லத்தில் நான் வந்து அரை டம்ளர் அளவு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் இந்த அளவுக்கு கொதிக்க வச்சிருக்கேன். நமக்கு பாகு பதம்னா எதுவுமே வரணும்னு அவசியம் கிடையாது. வெல்லம் கரைஞ்சாலே போதும். நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்து வடிகட்டி வச்சுட்டு நான் அதை வந்து வெல்லத்தை நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு மண் நிறைய இருக்கும், அதனால கண்டிப்பாக வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடாயில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகிட்டு இருக்கும் போதே ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து உடச்சி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். இது நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு முந்திரி பருப்பு வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே நான் வந்து நெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் முந்திரி பருப்பை மட்டும் ஒரு பிளேட்ல மாத்திக்கிறேன். இப்போ நான் இந்த நெய்லேயே நான் வந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டாவது கப்பு தண்ணி சேர்த்திருக்கேன். மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கனால அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்தோம்னா நமக்கு அளவு கரெக்டா இருக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து லேசா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம விட்ட தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம வடிகட்டி வச்சிருந்த வெள்ளை இது கரைசலையும் சேர்த்துக்குவோம். இதுக்கு அடுத்ததான் நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காயும் சேர்த்துக்குவோம். இப்போ நமக்கு ரெண்டுமே போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்துல நம்ம அரிசியை பொடி பண்ணி வச்சிருக்கோம், அதையும் இதுல சேர்த்துடலாம். சேர்த்த உடனே நம்ம கைவிடாம கிளறணும், இல்லைன்னா கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். நமக்கு கொதிக்கும் போதே நம்ம அரிசி வந்து நல்லா நைஸா நம்ம வந்து திரிச்சிருக்கிறதுனால சீக்கிரமா நமக்கு வெந்து வந்துடும். அதனால கைவிடாம நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசி வந்து பாத்தீங்கன்னா கைவிடாம இந்த மாதிரி நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். கட்டி எல்லாம் நமக்கு போய் அரிசியும் நல்லா நமக்கு வெந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த சமயத்துல நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பையும் நம்ம இதோட சேர்த்துருவோம். பாசிப்பருப்பு போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை கையோட நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை கரைசல் எல்லாம் நமக்கு வத்திட்டு இந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் ஒன்று போல நம்ம வந்து கலந்து விட்டாச்சு. அரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்துல வாசனைக்காக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கையோட நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு டேஸ்ட் நல்லா எடுத்து காட்டும், அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சேர்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக நெய் தேவைப்படாது. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து நெய் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடைசியாக நான் வந்து வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நமக்கு களி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ நான் இந்த கூட்டு தான் செய்ய போகிறேன்.
இந்த களிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டு பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன், நாலஞ்சு கத்திரிக்காய், ரெண்டு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, ஒரு அஞ்சு ஆறு அவரைக்காய், நாலு கேரட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதோடு சேர்த்து ரெண்டு துண்டு பூசணிக்காயும் பரங்கிக்காயும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே நான் வந்து கட் பண்ணி நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நான் பரங்கிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், கேரட், அப்புறம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எல்லாமே நான் வந்து கட் பண்ணி நான் வந்து தண்ணி விட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் மட்டும் நான் வந்து தனியாக போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து இது குக்கரில் வைக்கக்கூடாது. மற்ற காய்கறி எல்லாமே நான் வந்து குக்கரில் வச்சு நான் எடுத்துக்க போகிறேன். கத்திரிக்காய் மட்டும் நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ரொம்ப குழஞ்சி நமக்கு கத்திரிக்காய் இருக்கிறதே இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு நமக்கு ஆயிடும். அதனால இது தனியாக வச்சிடுறேன். இது எல்லாத்தையுமே நான் வந்து குக்கரில் போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் வந்து குக்கரில் தண்ணி விட்டுருக்கேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து காய் எல்லாத்தையும் இந்த குக்கர் பாத்திரத்தில் சேர்த்துருவோம். எல்லா காயும் சேர்த்து நம்ம போட்டு பண்ணும்போது அதோடைய டேஸ்டே தனியாக இருக்கும். காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து நீள நீளமாக நறுக்கியிருக்கேன் இந்த மாதிரி. அப்போ தான் நமக்கு கூட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து குக்கர் மூடியை வச்சு மூடி வச்சிடுறேன். வெயிட்டும் நான் சேர்த்தாச்சு. ரெண்டு விசில் வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிப்போம். ரெண்டு விசில்லையே நமக்கு காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். விசில் வந்து கழிச்சு பார்க்கலாம். இந்த கூட்டு குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ஆறு மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வறுக்க வேண்டியது எல்லாத்தையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் ஒரேடியாகவே நம்ம சேர்த்துட்டு நம்ம வறுத்துருவோம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல நான் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே நான் வந்து தட்டில் போட்டு ஆற வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து திரிச்சிக்க போகிறோம். தேங்காய் மட்டும் நான் இதை இதில் போட்டு நான் வறுக்கலை. தேங்காயை தனியாக நம்ம ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம களிக்கு தேங்காய் திருப்பின ஜார் தான். அதுலேயே நம்ம வந்து ஒரு அஞ்சாறு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு நான் அதையும் ஜாரில் சேர்த்துட்டு இதை ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆறுனதையும் இதில் சேர்த்துக்குவோம் பருப்பு எல்லாமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே நான் வந்து ரெண்டு விசில் வந்துட்டு நான் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து திருவாதிரை கூட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து ப்ரெஷர் பேன் எடுத்துட்டு அதில் வந்து பெரிய எலுமிச்சை சைஸில் நான் வந்து புளி எடுத்து கரைச்சிட்டு ரெண்டு தடவையாக நான் வந்து அதை விட்டுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காயை தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன்.
இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து தேங்காயை நல்லா பல்ஸ் மோட்ல வச்சுட்டு ஒரு திருப்பி திருப்பி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சது எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. இதையும் நான் வந்து மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ வறுத்தது எல்லாமே நான் வந்து சேர்த்தாச்சு. இதை திருப்பிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். பாதி அளவுக்கு மேலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. புளியும் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து மற்ற ஐட்டம் எல்லாம் சேர்க்கணும். இப்போ நம்ம வேக வச்சுக்கிற காய்கறி எல்லாத்தையும் நான் வந்து தண்ணியோடய சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம அரைச்ச விழுதையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் அதையும் இதில் விட்டுடுறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதோட சேர்த்து விட்டுடுறேன். இப்போ நம்ம அரைச்ச விழுதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது வந்து நல்ல ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பருப்பை சேர்த்துக்க போகிறோம். அதனால ஒரு நல்ல கொதி வந்து இந்த ராஸ்மெல் எல்லாம் நமக்கு போய் நல்ல ஒரு மனம் வரணும். அது வரைக்கும் கொதிக்க விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பும் நல்லா நமக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்ல கொலசலாக நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ நைட்டாக நமக்கு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு கொதி வரணும். கொதி வந்து நல்ல ஒரு வாசனையும் வரணும். வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சிருவோம். இப்போ நான் வந்து கடாயில் கடுகு கருவேப்பிலை ரெண்டும் நான் தாளித்து வச்சிருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து இந்த குழம்புல சேர்த்துருவோம். வாசனைக்காக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தாளித்து வச்சிருக்கிறதையும் சேர்த்துக்குவோம். கடுகு கருவேப்பிலை ரெண்டுத்தையும் நான் வந்து தாளித்து வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நம்மளுடைய களி கூட்டு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. திருவாதிரைக்கு ஸ்பெஷலான திருவாதிரை களி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது போகி ஸ்பெஷலாக நான் ஃபஸ்ட்டு வடை எப்படி பண்ணுறது, பருப்பு வடை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அந்த பருப்பு வடை ஊற வச்சிடலாம் வாங்க. அடுத்ததாக நம்ம வந்து பருப்பு வடை செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துருவோம். எல்லாமே ஒரே கப்பில் நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஹாஃப் கப் அளவுக்கு இட்லி அரிசியும் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். நல்ல ஒரு முறுமுறுப்பாக வரும், அதுக்காக நான் அந்த அரிசியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து தண்ணி விட்டு ஊற வச்சுருவோம்.
நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அதில் அரை இது வைக்கு மேலேயே நான் வந்து ஊற வச்சிருக்கேன் தண்ணி விட்டு. இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிருவோம். இதை நான் பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். இது வந்து நமக்கு ஊறதுக்குள்ளே நம்ம போலிக்கும் ரெடி பண்ணிடலாம். இப்போ நமக்கு வடைக்கு ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பு எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இந்த அளவுக்கு ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம வந்து வடைக்கு அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் காரத்துக்கு ஒரு ஏழு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். பருப்பில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிய வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் பெரிய ஜாராக எடுத்துக்கிறதுனால ஒரே இதாக நான் போட்டு வச்சுட்டேன். இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்குவோம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம். நம்ம பருப்பு ஊற வச்சதுலேயே நமக்கு தண்ணி ஊறி வந்திருக்கு. அதனால அதுலேயே நம்ம வந்து ஒரு கோர்ஸாக நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று ரெண்டாக நமக்கு இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்ச பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம வந்து மாவோட சேர்த்து நம்ம போட்டுட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கரகரப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதுக்காக நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம மாவோட கலந்துருவோம். இப்போ நம்ம அரைச்ச மாவோட நம்ம ஊற வச்ச பருப்பையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இப்போ இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நாலே நாலு கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. சின்ன சின்னதாக நான் வந்து வடையை த தட்டிட்டு நான் வந்து எண்ணெயில் போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வந்து வடையாக நான் வந்து தட்டி போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பக்கம் செவந்து வந்துருச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து பண்ணுறேன். உள்ளேயும் நல்லா வெந்து வந்துடும், வெளியிலையும் நல்லா முருகலாக செவந்து இந்த அளவுக்கு வந்துடும். மறுபக்கமும் திருப்பி போட்டாச்சு. அந்த பக்கமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வடை வந்து ரெண்டு பக்கமே நல்லா பொரிஞ்சு சிவப்பாக வந்துருச்சு. இதோட நான் அந்த வடையை த நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு எடுத்துக்கிறேன். அடுத்ததும் நான் வந்து தட்டி போட்டாச்சு. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் அந்த நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதோட நான் அந்த வடையும் எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் வெளியில நல்லா கிறிஸ்பாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மூணு ரெசிபிஸுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மூணு ரெசிபிஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல்.